இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B.Ed second year fourth semester. இந்த ஃபோர்த் செமஸ்டர்ல நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் எந்தெந்த யூனிட்டை ஃபர்ஸ்ட் நம்ம செலக்ட் பண்ணி படிக்கணும். அப்படி நம்ம செலக்ட் பண்ணி படிச்சோம்னா நம்ம சீக்கிரம் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்டையும் ஒவ்வொரு யூனிட்டும் சீக்கிரம் முடிக்க முடியும். அதே நேரத்தில் நம்ம எக்ஸாமுக்கு எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ண முடியும். இந்த நான் ஒவ்வொரு யூனிட்டும் செலக்ட் பண்ற யூனிட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டென்ட் கம்மியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் படிக்க ஈஸியாகவும் இருக்கும். ஸோ நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் அந்த 3 யூனிட்டை சீக்கிரம் முடிச்சிடலாம். அப்படி முடிச்சுட்டா மற்ற பேலன்ஸ் இருக்கிற 2 யூனிட்ல நான் சொல்ற அந்த important 10 mark question, 5 mark question அதை மட்டும் நீங்க படிச்சா போதும், சரிங்களா? அதே மாதிரி அது என்னென்ன யூனிட் நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் நல்லா கவனிச்சுக்க. நம்ம இதுவரைக்கும் கஷ்டப்பட்டது ஒரு விஷயம், பட் இந்த ஃபோர்த் செமஸ்டர் ரொம்ப கவனமா இருக்கணும். கொஞ்சம் இன்னொரு 1 மந்த் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா நம்ம ஃபோர்த் செமஸ்டர் எக்ஸாம் நல்லா எழுதி நம்ம அடுத்த டெட் எக்ஸாம் தயாராகிடலாம். ஏன்னா ஃபோர்த் செமஸ்டர் நம்ம அரியர் வச்சுட்டோம்னா நமக்கு வந்து 1 இயர் வேஸ்ட் ஆயிரும். ஸோ கவனமா படிங்க. இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு கமிஷன் வந்து முன்னாடியே நடந்து முடிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் ஃபோர்த் செமஸ்டர் கொஞ்சம் படிச்சிருப்போம். இப்போ நானும் பாத்தீங்கன்னா அந்த கமிஷன் ஒர்க்லேயே நிறைய எனக்கு டைம் எடுத்துக்கிடுச்சு. உங்களுக்கு நோட்ஸ் அனுப்ப இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு நான் அனுப்பிச்சிட்டு இருக்கேன். நான் மோஸ்ட்லி வந்து நான் நைட்டு பகல் ஃபுல்லா உட்காந்து கூட நான் உங்களுக்கு இந்த மந்த் எண்டுக்குள்ள நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நான் உங்களுக்கு 3 யூனிட்டை கவர் பண்ணிடுறேன். அடுத்து பேலன்ஸ் இருக்க 2 யூனிட்ல நான் சொல்ற அந்த important 10 mark question, 5 mark question மட்டும் படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ நீங்க இப்போ நான் சொன்ன உடனேவும் நான் சொன்ன அந்த யூனிட்ல இருந்து செலக்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து அடுத்தடுத்த கிளாஸ்ல கொஞ்சம் சீக்கிரம் நான் உங்களுக்கு கொடுத்துறேன், சரிங்களா? அதே மாதிரி நம்முடைய கிளாஸ்ல ஃபோர்த் செமஸ்டர் கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் சேர்த்து அனுப்பிச்சிருவேன். ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் பாருங்க, அறிவு தொகுப்பும் கலை திட்டமும். இந்த சப்ஜெக்ட் தான் கொஞ்சம் கடினமா இருக்கும். நம்ம வந்து சொந்தமா எழுதுற மாதிரி இருக்காது, கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சுதான் எழுதுற மாதிரி இருக்கும். நம்ம ஃபோர்த் செமஸ்டர் பொறுத்தளவுக்கு 3 சப்ஜெக்ட் வந்து நம்ம படிச்சு எழுதுற மாதிரி தான் இருக்கும், சொந்தமா எழுதுற மாதிரி இருக்காது. நம்ம ஓரளவு கண்டென்ட் தெரிஞ்சா தான் அதை பத்தி நம்ம எழுத முடியும், சரிங்களா? சோ இந்த சப்ஜெக்ட் ரொம்ப ரொம்ப கவனமானது. எப்படி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் செமஸ்டர் கல்வி உளவியல், செகண்ட் செமஸ்டர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபார் லேர்னிங் அந்த சப்ஜெக்ட் மாதிரி இந்த சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியமானது. இதுல எந்த யூனிட் நீங்க செலக்ட் பண்ணி படிக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் யூனிட்டை ஃபர்ஸ்ட் படிக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்து ஃபோர்த் யூனிட். ஃபோர்த் யூனிட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 கொஸ்டின் தான் இருக்கு. அந்த கொஸ்டினை படிச்சுட்டா நம்ம ஒரு 5 மார்க் கொஸ்டின், ஒரு 10 மார்க் கொஸ்டின் ஈஸியா முடிச்சிடலாம். சோ இந்த சப்ஜெக்ட் பொறுத்தளவுக்கு ஃபோர்த் செமஸ்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபோர்த் யூனிட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்க செகண்ட் யூனிட், சரிங்களா? ஃபர்ஸ்ட் யூனிட் கம்ப்ளீட் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் யூனிட் நோட்ஸ் அனுப்பிச்சிட்டேன். அடுத்து நான் ஃபோர்த் செமஸ்டருக்கு அனுப்ப ஆரம்பிச்சிருவேன். அடுத்து வந்து செகண்ட் யூனிட்க்கு வந்து நான் உங்களுக்கு நோட்ஸ் அனுப்ப ஆரம்பிச்சிருவேன். ஃபோர்த் யூனிட், செகண்ட் யூனிட். அடுத்து பாருங்க பாலினம், பள்ளி மற்றும் சமூகம். இந்த சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா படிச்சுதான் எழுதணும், ஆனா ஓரளவு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நம்ம 1 or 2 times read பண்ணாவே இந்த கண்டென்ட் உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் இந்த சப்ஜெக்ட்ல அடுத்தடுத்து கிளாஸ் எடுக்கிறப்ப நீங்க கிளாஸ் கவனிச்சாலும் நம்ம எக்ஸாம் நல்லா பண்ணிடலாம். இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் யூனிட், அடுத்து தேர்ட் யூனிட், அடுத்து ஃபிஃப்த் யூனிட். சரிங்களா? First unit, third unit, fifth unit. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபிஃப்த் யூனிட் கொஞ்சம் ரொம்ப ஈஸியா இருக்கும், கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த 3 யூனிட். அடுத்து பாருங்க, அனைவரையும் உள்ளடக்கிய பள்ளியை உருவாக்கிடல். இதுவும் படிச்சு எழுதுற மாதிரி தான் இருக்கும். இந்த சப்ஜெக்ட் ஓனா எழுதுறதுக்கு ரொம்ப கஷ்டம், ஏன்னா கண்டென்ட் நிறைய கொடுத்துருப்பாங்க. இதுவும் நான் அடுத்தடுத்து கிளாஸ் எடுத்துறேன், உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் யூனிட், அடுத்து தேர்ட் யூனிட், அடுத்து ஃபோர்த் யூனிட். இந்த யூனிட் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு நோட்ஸ் அனுப்புறப்ப நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு நோட்ஸ் அனுப்புறப்ப இந்த ஆர்டர் தான் அனுப்புவேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் யூனிட் அனுப்புறேன், அடுத்து ஃபோர்த் யூனிட் போயிடுவேன். என்ன sir second unit third unit அனுப்புன்னு சொல்லி கேட்டுறாங்க. நான் ஃபர்ஸ்ட் இந்த யூனிட்லாம் முடிச்சுட்டு தான் நான் மற்ற யூனிட் நான் உங்களுக்கு அனுப்புவேன். சரிங்களா? நான் அடுத்தடுத்த கிளாஸ்ல ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஃபர்ஸ்ட் வந்து 10 மார்க் கொஸ்டின் நான் கொடுத்துட்றேன். இப்பயே கொடுத்துட்டா நீங்க இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.